ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் பதினொன்றாம் தேதி புரட்டாசி இருபத்தி ஐந்தாம் நாள் வெள்ளிக்கிழமை அன்று சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை நாளானது வருதுங்க. இந்த ஆயுத பூஜையில் ஏற்படக்கூடிய கிரகங்களுடைய மாற்றத்தால் உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மிதுனம் ராசி நேயர்களுக்கு இந்த கிரகங்களுடைய மாற்றத்தால் என்ன மாற்றம் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஆயுத பூஜையோட சிறப்பு என்னங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பா மிதுனம் ராசி நேயர்கள் இந்த சிறப்பை தெரியாதவங்க முதல்ல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சிறப்பை பார்த்துட்டு உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ மிதுன ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. முதல்ல ஆயுத பூஜையோட சிறப்பு என்னங்கிறத பார்க்கலாம். நவராத்திரி பண்டிகையின் முக்கிய நாளாக கொண்டாடப்படக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை அப்படின்னு சொல்லலாங்க. நவராத்திரியின் ஒன்பது நாட்கள் கொண்டாட்டத்தின் இறுதி நாளாக பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது நாள் வழிபடுவதுதான் இந்த ஆயுத பூஜை அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது துர்க்கை அம்மனுக்கும் மகிஷாசுரனுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா எட்டு நாட்கள் சண்டை நடைபெறும். எட்டு நாட்கள் கழித்து ஒன்பதாவது நாள் மகிஷாசுரனை வதம் செய்வாங்க துர்க்கை அம்மன். அதனால பார்த்தீங்கன்னா இந்த நாளையே துர்க்கை பூஜை என்றும் ஆயுத பூஜை என்றும் அழைக்கின்றனர். ஒன்பது நாட்கள் சண்டை வந்து மகிஷாசுரனை வதம் செய்யறதுனால பார்த்தீங்கன்னா பத்தாவது நாளை விஜயதசமி அப்படின்னு கொண்டாட செய்கின்றோம். அதே போல இந்த ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ஒன்பது நாட்களும் பார்த்தீங்கன்னா பலரும் அவங்களுடைய வீடுகளில் கொலு வைத்து பலகாரங்கள் சமைத்து அக்கம் பக்கத்தினருக்கு அதனை பிரசாதமாக அழைத்து கொண்டாடி வருவாங்க. இதுல ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வத்தை குறிக்கும் வகையில வழிபாடு செய்வது வழக்கங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது நாளில் தேவி சரஸ்வதியை வழிபாடு செய்யக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா அன்று சரஸ்வதி பூஜை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆயுத பூஜையின் கொண்டாட்டத்தின் முக்கிய காரணம் பார்க்கும் பொழுது கொடியன் மகிஷாசுரன் தனது படையுடன் இணைந்து தேவி சாமுண்டீஸ்வரியை அழிக்கும் நோக்கத்துடன் சண்டையிட்டு வந்தாங்க. இதனால இறுதியாக பார்த்தீங்கன்னா மகிஷாசுரன் செய்யும் அக்கிரமங்களை பார்த்து ஆக்ரோஷமாக அவதாரம் எடுத்தாங்க. அந்த அவதாரமே துர்க்கை அவதாரம் அப்படின்னு சொல்லலாம். தனது கூர்வாள் போன்ற ஆயுதங்களை கொண்டு மகிஷாசுரனை வதம் செய்தாங்க. இதன் காரணமாக ஆயுத பூஜை வழிபாடு பார்த்தீங்கன்னா காலம் காலமாக நடத்தப்படுகிறது. ஆயுத பூஜையின் வழிபாடு பார்த்தீங்கன்னா நவராத்திரியின் எட்டாவது நாளுக்கு பிறகு ஒன்பதாவது நாளில் அனைத்து ஆயுதம், உலோகங்களால் ஆன பொருட்கள், வாகனம், வியாபாரத்தில் ஈடுபடும் இயந்திரங்கள் இது அனைத்துமே நன்றாக சுத்தம் செய்து குங்குமம் கொட்டு வைத்து வழிபாடு செய்யலாம். பள்ளி மற்றும் கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் அவங்களுடைய புத்தகம், பேனா, பென்சில் இது அனைத்துமே வைத்து வழிபாடு செய்யலாங்க.
அதே போல இந்த மாதிரி நீங்க வழிபாடு செய்யும் பொழுது வண்ணம் மற்றும் வாசனை நிறைந்த பூக்களால் அலங்காரம் செய்யணும். அதன் பிறகு பொரி, பழங்கள், இனிப்பு வகைகள் வைத்து சாமிக்கு படையல் செய்யலாம். ஆயுத பூஜை என்று அறிவாற்றல் அள்ளி வழங்கும் சரஸ்வதி தேவி, தூய்மை உள்ளத்தை வழங்கும் பார்வதி மற்றும் செல்வ செழிப்பை அளிக்கும் தேவி லக்ஷ்மி, இவங்களை கண்டிப்பா நீங்க தவறாமல் வழிபாடு செய்யணுங்க. இந்த மாதிரி நீங்க செய்யறதுனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள், தடைகள் அனைத்துமே நீங்க நன்மை உண்டாகும். ஸோ ஆயுத பூஜையோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த ஆயுத பூஜையில் ஏற்பட்ட கிரகங்களின் மாற்றத்தால் மிதுனம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். மிதுனம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது இந்த நேரத்துல உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதே போல மிதுனம் ராசி நேயர்களுக்கு சுலபமாக முடிந்துவிடும் என்று நினைக்கக்கூடிய காரியம் கூட பார்த்தீங்கன்னா சற்று தாமதம் ஆக வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நீங்க நினைத்த விஷயங்கள், நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துமே நினைத்த நேரத்தில் நடக்காது அப்படின்னு சொல்லலாம். ராசிநாதன் பார்த்தீங்கன்னா புதன் தனது சஞ்சாரம் மூலம் மனதில் இருந்த கவலையை போக்கி நிம்மதியை தருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அரசு மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கலாம். வெளியூர் பயணம் அதன் மூலம் பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசி நேயர்களுக்கு அலைச்சல் ஏற்படலாம். அதே போல மிதுனம் ராசி நேயர்களுடைய தொழில் வாழ்க்கை இந்த நேரத்தில் என்ன மாதிரி சூழல்ல இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா அலைச்சலுக்கு பின் உங்களுக்கு நடந்து முடியலாம். அதே போல தேவையான பண உதவி சற்று தாமதமாக உங்களுக்கு கிடைக்கலாம். தொழில் தொடர்பாக எதிர்பார்க்கும் உதவிகள் உங்களை வந்து சேரலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மேல் அதிகாரிகளின் ஆதரவு முழுமையாக கிடைக்கலாம். அதனால பார்த்தீங்கன்னா நீங்க அவர்களை அனுசரித்து செல்வது இந்த நேரத்தில் உங்களுக்கு நன்மையை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ வேலை ரீதியாக உங்களுடைய மேல் அதிகாரிகளை இந்த நேரத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு அனுசரித்து போறீங்களோ அதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில எந்த வித பிரச்சனையும் ஏற்படாது. அதே போல உங்களுடைய வேலையிலும் இதனால எந்த வித பிரச்சனையும் வராமல் நீங்க பார்த்து கொள்ளலாம். மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா அனுசரித்து செல்வதன் மூலம் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படலாம். எந்த அளவுக்கு கணவன் மனைவி ரெண்டு பேரும் அனுசரித்து போறீங்களோ அதனால உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி நிலகுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்க அனுசரித்து போகாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க குடும்பத்துல சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அதாவது சிறு பிரச்சனையாக ஏற்பட்டு அது பெரிய லெவல்ல போய் முடிவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படலாம். அதே போல மிதுனம் ராசி நேயர்களுக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். தீ ஆயுதங்களை கையாளும் போது மிதுனம் ராசி நேயர்கள் ரொம்பவே கவனமாக கையாளுவது அவசியம். அதே போல நீங்கள் உதவிகள் செய்யும் போது ஆலோசித்து செய்வது நல்லதுங்க.
யாருக்காவது மிதுன ராசி நேயர்கள் உதவி செய்யணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து நீங்க செய்யலாம். அதே போல மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த ஆயுத பூஜையால் ஏற்பட்ட கிரகங்களின் மாற்றத்தால் பார்க்கும் பொழுது இதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது உங்களுக்கு இந்த நேரத்துல நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே போல எளிதில் முடிய வேண்டிய காரியம் கூட உங்களுக்கும் தாமதமாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்க என்னதான் ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைச்சாலும் அந்த விஷயத்த அந்த நேரத்துல செய்ய முடியாது அப்படின்னு சொல்லலாம். நீங்க செய்யக்கூடிய செயல் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி நீங்க பண்ணலாம். அதே போல மாணவர்களுக்கு பார்க்கும் பொழுது கல்வியில் இந்த நேரத்துல கூடுதல் கவனம் தேவை. ஒரு முறைக்கு இருமுறை மாணவர்கள் பார்த்தீங்கன்னா பாடங்களை படிப்பது உங்களுக்கு நல்லதுங்க. எந்த அளவுக்கு மாணவர்கள் இந்த நேரத்துல கடினமா உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பல வகையில நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதனால மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த நேரத்துல வேறு எதிலுமே உங்களுடைய கவனம் சிதறாமல் கல்வியில மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தி வந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை ஏற்படும். அதே போல நீங்க படிக்கக்கூடிய பாடங்களை நன்றாக சிந்தித்து ஒரு முறைக்கு இருமுறை படிப்பது நல்லதுங்க. நீங்க படிக்கக்கூடிய பாடங்களை நன்றாக புரிந்து கொண்டு படித்தால் கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மதிப்பெண் இதனால கிடைக்கலாம். அதே போல மிதுனம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. மிதுனம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆயுத பூஜையில ஏற்பட்ட கிரகங்களின் மாற்றத்தால் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஆஞ்சநேயரை வியாழக்கிழமை அன்று வெண்ணெய் சாற்றி மனதார வணங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு மனதில் தைரியம் உண்டாகலாம். இதனால பார்த்தீங்கன்னா எதையும் எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சல் உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ மிதுன ராசி நேயர்கள் இந்த பரிகாரத்தை நீங்கள் மனதார முழு நம்பிக்கையுடன் ட்ரை பண்ணி பார்க்கறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரி ஆஞ்சநேயரை வாரம் தவறாமல் வியாழக்கிழமை தோறும் உங்களால் முடிந்த அளவுக்கு வெண்ணெய் சாற்றி மனதார வணங்கி வந்து பாருங்க. உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை நீங்களே கண்கூடா பார்க்கலாம். அதே போல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள், பிரச்சனைகள், கவலைகள் எதுவா இருந்தாலும் அனைத்துக்குமே ஒரு நல்ல தீர்வு இதனால உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ மிதுனம் ராசி நேயர்கள் இந்த பரிகாரத்தை கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த ஆயுத பூஜையில் ஏற்பட்ட கிரகங்களுடைய மாற்றத்தால் மிதுனம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைத்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதே போல மிதுனம் ராசி நேயர்கள் இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு நீங்க கண்டிப்பா நடந்து கொள்ளலாம். ஸோ இந்த பலனுக்கு ஏற்றவாறு நீங்க நடக்கிறதுனால உங்க வாழ்க்கையில பல விஷயங்களில் நன்மை இதனால கிடைக்கலாம். அதனால மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.